நீங்க ஸ்டார் மூவிஸ்ல இருந்து வரனால நான் உங்களுக்கு பேட்டி தரேன். நார்மலா நான் யாருக்கும் பேட்டி கொடுக்கறது இல்ல.
தியேட்டர் அதிபர்களுக்கு மிரட்டல் வருவதால் கவுண்டம்பாளையம் திரைப்படம் ரிலீஸ் ஒத்திவைக்கப்படுவதாக அப்படத்தை இயக்கி நடித்துள்ள ரஞ்சித் கூறினார்.
ஏ சோழமுத்தா போச்சா, காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நாளைய தினம் நான் இயக்கி திரு கவுண்டம்பாளையம் திரைப்படம் வந்து நாளைய தேதியில தமிழகம் எங்கும் ரிலீஸ் ஆகிறதுக்காக நாங்கள் திட்டம் போட்டிருந்தோம்.
அட பாவி மாமா, இங்கேயே வந்துட்டியா?
இவன் ஒண்ணு கேமராமேன் இல்ல, விளக்கு பிடிக்கிற அல்ல கை.
எல்லா தியேட்டருமே எடுத்துட்டோம். ஏன்னா நடந்த விஷயத்த மக்களாகிய உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு.
நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுப்பிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல. போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்சது போ.
தமிழகம் முழுக்க நிறைய தியேட்டர்ல நிறைய தியேட்டர் இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு விரும்பி நிறைய தியேட்டர் எடுத்தாங்க. எங்களை நம்பி வந்து அந்த தியேட்டர் ஓனர்களுக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
அவ்வளவு அடி டூப்பு, அவனை நம்பாத.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பிலிருந்து எல்லா பக்கமும் இருந்து அச்சுறுத்தல் ஒண்ணு இருக்கு.
ஆஹா.
தியேட்டர் அதிபர்களை, திரையரங்க உரிமையாளர்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாதீங்க, ரிலீஸ் பண்ணா இந்த இந்த படத்தை நாங்க கலாட்டா பண்ணுவோம்,
அதான் விதிங்கிறது,
பண்ணுவோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், வாட்டர் விட்டிஸ், இந்த மாதிரி அச்சுறுத்தல் காரணமாக நிறைய பயமுறுத்திருக்காங்க.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுல ஒரு தாமதம், ஒரு சின்ன சிக்கல் என்ன அப்படின்னா, எங்களை நம்பி வரக்கூடிய திரையரங்கு உரிமையாளர் அவருடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஒரு குடும்ப படமாக நல்ல ஒரு படம் எடுத்திருக்கேன். நல்ல ஒரு நாடக காதலை பத்தி சொல்லணும்னு ஒரு படம் எடுத்தேன்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஸோ இந்த படத்தினுடைய ரிலீஸ் சம்பந்தமாக நாளை திரையில இருந்த கவுண்டம்பாளையம் ஒத்தி வைக்கப்படுகிறது.
சோலி முடிச்சு.
நாளைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகாதுங்க அப்படிங்கிறத ரொம்ப வருத்தத்தோடு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒரு குழந்தைய சீராட்டி தாளாட்டி கஷ்டப்பட்டு நான் இத்தனை வருஷமா யோசிச்சு ஒரு படம் எடுத்திருக்கோம்.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் டேய், என்ன என்ன இடிச்சவா நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா?
எங்கிருந்து வர்றாங்க, எப்படி வர்றாங்க, எப்படி மிரட்டுறாங்கிறது தியேட்டர் அதிபர்கள் சொல்லும் பொழுது கஷ்டமா இருக்கு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படியே ஒன்பது மாசமா இது நடந்துகிட்டு இருக்கு.
சோ தியேட்டர் அதிபர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் இல்லைங்களா? ஏன்னா யாராவது ஒருத்தர் மிரட்டுறாங்கன்னா தியேட்டர்ல வந்து யாரும் படம் பார்க்க முடியாது. ஸோ இப்படி தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு தியேட்டர் ஓனர்களுக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி மிரட்டி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு அச்சுறுத்தல் கொடுத்துருக்காங்க.
இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். படுக்க வைங்க.
ஸோ அவங்களால இதை மட்டும்தான் செய்ய முடியும். ஆஹ் இப்ப கிடையாது. நமக்கு ரவுடிசமோ வன்முறையோ நம்ம கிட்ட எந்த அந்த மாதிரி நமக்கு எதுவுமே தெரியாது.
நாளை காலை ரிலீஸ் ஆக போகுது படம். அப்படி ரிலீஸ் ஆகக்கூடிய சூழ்நிலையில இன்று மாலை எல்லாருமே எங்களை கைவிட்டா நாங்க என்ன செய்யணும்?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.